எந்த வேலை பண்ணாலும் கலக்கலா பண்ணி வைக்கணும். அப்பதான் நாம செய்யற சமையல் மனம் குணம் எல்லாம் நிறைந்து வாசனைக்கு மூக்கு வாயிலெல்லாம் ஜொல்லு ஊத்தணும். உம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mahriba's Kitchen. நம்ம இன்றைக்கி வந்து ரொம்ப சாஃப்டான, அதுவும் இல்லாமல் ஒரு புது வகையான டேஸ்ட்டோட உள்ள ஒரு புட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நீங்கள் செய்யலைன்னா கூட இப்போவே செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த புட்டு செய்கிறதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு சூடு பண்ணிக்கோங்க. வெறும் கடாயில் ஒரு நாலு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ஸோ இப்போ இதில் வந்து நம்ம ட்ரையாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து மாவோட அளவை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து எண்ணெயோ நெய்யோ எதுவுமே வந்து சேர்க்கக்கூடாது. வறுக்கும்போது வெறும் மாவை மட்டும் இந்த மாதிரி வந்து லைட்டாக அதோட வாசனை வரும், அது வரைக்கும் நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ வந்து நல்லா இதை வறுத்தி எடுத்துட்டாச்சு. இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிட்டு ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ மாவு நல்லா ஆறி வந்துடுச்சு. இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு மாவு நல்லா பிசைஞ்சு கொடுத்துருங்க. இந்த மாதிரி பிசைஞ்சு கொடுத்துட்டு நம்ம எப்பவும் போல் புட்டுக்கெலாம் மாவு பிசைவோம் இல்லையா, ஸோ அதே ப்ரொசீஜர் தான். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நம்ம புட்டுக்கு எப்படி உதுத்து விட்டு உதுத்து விட்டு மாவு பிசைவோமோ அதே மாதிரி தான் இதுக்கும் நம்ம வந்து பிசைஞ்சிக்கணும். கண்டிப்பாக வந்து மாவை நம்ம வறுத்து தான் செய்யணும். மாவு வறுக்கும்போது நீங்கள் எண்ணெயோ எதுவுமே தேவையில்ல, ட்ரையாக வந்து வறுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு புட்டு மாவு கன்சிஸ்டன்சிக்கு நம்ம இதை வந்து பெசரி எடுத்தாச்சு. புட்டு மாவு என்ன கன்சிஸ்டன்சியில் இருக்கணும்னா இந்த மாதிரி நம்ம கையில் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி உதுத்து விடும்போது கரெக்டாக அது உதிர்ந்து விழுகணும். ஸோ இதுதான் வந்து புட்டு மாவுக்கான பக்குவம். இப்போ நமக்கு மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஈஸியாக வந்து புட்டு குழா இல்லாமலும் நம்ம இன்றைக்கி வந்து புட்டு வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து உங்கள் வீட்டில் இருக்க இந்த மாதிரி கிளாஸ் ஏதாச்சும் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்து உள்ளே வந்து நல்லெண்ணெய் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. நான் ஒரு அஞ்சு கிளாஸ் எடுத்து அதில் வந்து அப்ளை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து தேங்காய் வந்து அரை மூடி அளவுக்கு திருவி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததாக நம்ம வந்து பெசரி வச்ச மாவும் இருக்குது. இப்போ நம்ம எண்ணெய் தடவி வச்சுருக்கோம் இல்லையா கிளாஸ், அதில் வந்து ஒரு லேயர் வந்து மாவு, ஒரு லேயர் வந்து தேங்காய் துருவல்னு சொல்லிவிட்டு நம்ம இதில் சேர்க்க போகிறோம். உங்களுக்கு எப்படி தோணுதோ நீங்கள் அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து ஒரு லேயர் வந்து தேங்காய் பூ, ஒரு லேயர் மாவு, இந்த மாதிரி நீங்கள் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஸோ நான் வந்து செகண்ட் லேயருக்கு வந்து தேங்காய் பூ வச்சுட்டு தேர்ட் லேயருக்கு வந்து மாவு வச்சுட்டு மேலே வந்து ஃபோர்த் லேயருக்கு கொஞ்சம் தேங்காய் பூ, இன்னும் கொஞ்சம் மாவு வச்சுட்டு இந்த ஃபில்லிங் நான் வந்து பண்ணி எடுத்துக்க போகிறேன்.
நீங்கள் இதில் வந்து சர்க்கரையை ஆட் பண்ணியுமே நீங்கள் பண்ணலாம். ரொம்ப அழுத்தம் கொடுத்துறாதீங்க, அப்போ வந்து நமக்கு புட்டு வந்து ஹார்டாகிடும். ஸோ இதே மாதிரி எல்லா கிளாஸ்லேயுமே நான் வந்து ஃபில் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து நமக்கு மாவு ரெடியாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து இட்லி பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் வந்து நிறைய தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. இட்லிக்கு நம்மலாம் வேக வைக்கிறதுக்கு ஊற்றுவோம் அதே அளவுக்கு. அப்புறம் வந்து இட்லி அந்த தட்டில் வந்து துணி போட்டு வச்சுருக்கேன். ஸோ அதில் வந்து நம்ம இந்த கிளாஸ் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா உள்ளே வச்சிடலாம். உள்ளே வச்சுட்டு இப்போ இதை மூடி போட்டுருங்க. சரியாக ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு நிமிஷம் போல் தான் ஆகும். நமக்கு வேகிறப்போ அந்த வாசனை வரும். அப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுத்துடுங்க. ஒரு பன்னெண்டு நிமிஷம் போல் தான் ஆகும். இப்போ புட்டு வந்து நல்லா வெந்துருச்சு. மேலே வந்து லைட்டாக அந்த மாவை எடுத்து உருட்டி பார்த்திங்கன்னா நல்லா உருண்டு வரும். ஸோ அப்போ தான் நமக்கு வந்து வெந்திருக்குன்னு அர்த்தம். நான் மேலே கொஞ்சமாக வந்து நாட்டு சக்கரை போட்டுட்டு அதுக்கப்புறமா இதை நான் வந்து ஆறி ஆறி வந்ததுக்கப்புறமா நான் வந்து இதை டீமோல்ட் பண்ணுறேன். ஸோ சூடாக இருக்கும்போது எடுத்துடாதீங்க, கை சுற்றும். லைட்டாக கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும்போது கிளாஸை விட்டு டீமோல்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சுவையான புட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. கோதுமை மாவு புட்டு கண்டிப்பாக வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த புட்டு ரெசிபி வந்து உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்காக ரெசிபியை உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.